தர்ப்பணம் நம்ம செய்யற தர்ப்பணம் பித்ருக்களுக்கு போய் சேருது அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருவேளை அவங்க வேற பிறவிகள் எடுத்திருந்தா நம்ம செய்யற தர்ப்பணம் வீணா போயிருதோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. நம்ம செய்யற தர்ப்பணங்கள் வந்து என்ன ஆகும்ன்றதையும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க குருஜி.
அதுக்கு பதில் பார்ப்போம். அதாவது இறந்த பிறகு ஒரு ஜீவன் உடனடியாக அடுத்த நொடியே அடுத்த பிறப்பை அடைவது இல்லை. அவனுடைய நாள் கணக்கே மாறுகிறது. இங்கு இறந்த ஒரு ஜீவன், இறந்தவன்னா என்ன? உடல் தான் இறக்குது, உயிர் இறப்பதில்லை, உயிர் வாழ்கிறது. அதனாலதான் அவனுக்கு பேரு ஜீவன் அப்படின்னு பேரு. ஜீவன்னா சாகாதவன் அந்த வார்த்தைக்கு பொருள். எப்பொழுதும் அனுபவிப்பவன், எப்பொழுதும் வாழ்பவன் அப்படின்னு பொருள். எப்பொழுதும் அனுபவிப்பவன், எல்லாவற்றையும் அனுபவிப்பவன். ஜனனத்தையும் அனுபவிக்கிறான், மரணத்தையும் அனுபவிக்கிறான். மரணத்தை அனுபவிக்கிறான்னா என்ன அர்த்தம்? சாப்பாட்டை அனுபவிக்கிறோம்னா என்ன அர்த்தம்? நாம சாப்பாடை மாறிட்டோம்னு அர்த்தமா? சாப்பாட்டையும் போட்டு முழுங்கிட்டான்னு அர்த்தம். ஜீவன் மரணத்தை அனுபவிக்கிறான்னா என்ன அர்த்தம்? மரணத்தையும் போட்டு முழுங்கிட்டான்னு அர்த்தம். தெரியுங்களா? அவன் ஒன்றும் சாவறதெல்லாம் கிடையாது. அவனுக்கு பேர் தான் ஜீவன். அனைத்தையும் அனுபவிப்பவன், மரணம் உட்பட. சரி, இப்போ இந்த ஜீவன் இறந்த பிறகு என்ன ஆகிறான்? பயணம் செய்கிறான். எங்கே பயணம் செய்கிறான்? தேவலோகத்திற்கு செல்கிறான். அப்ப ஏதோ பொறப்பான் நீங்க. தேவலோகத்திற்கு சென்று, தேவலோகம்னா என்னங்க? அலுவலகம் தான் தேவலோகம். ஒரு ஃபேக்டரி இருக்குன்னா அந்த ஃபேக்டரிக்கு அலுவலகம்னு ஆஃபீஸ்னு ஒன்று இருக்கு. ஒரு பெரிய பல்கலைக்கழகம் இருக்குன்னு வைங்க, பத்தாயிரம் பேர் படிக்கிறாங்கன்னா அங்கே அலுவலகம்னு இருக்கு. அந்த அலுவலகம் என்ன பண்ணுது? இந்த பத்தாயிரம் பேருக்கு தேவையான சேவைகளை செய்கிறது, நிர்வாகத்தை செய்து கொடுக்கிறது. அதே போல இந்த படைப்பிற்கு, இந்த உலகத்திற்கு நிர்வாகம் செய்யும் ஆபீஸ் அலுவலகம் தான் தேவலோகம். அங்கே இந்த ஜீவன் போறான். அங்க போனா என்ன ஆகுது? இவனுடைய கணக்குகள் அங்கே இருக்கின்றன, அதை பார்க்கிறான். அப்போ ஒன்று, போன உடனே கணக்கு பார்க்க முடியாது. போன உடனே ஒரு அலுவலகத்துக்கு போனா நம்மளை காத்திருக்க வைக்கிறார்கள், உண்மைதானே? அந்த கணக்கை எடுக்கிறதுக்கே நேரம் தேவைப்படுமே, அது வரைக்கும் காத்திருக்கணுமே. அப்புறம் கணக்கு கையில கிடைச்ச உடனே அடுத்த உடனே ஃப்ளைட்டை பிடிச்சிட முடியாது. அடுத்த ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி காத்திருக்க வேண்டியிருக்கே. அந்த முன்னும் பின்னும் காத்திருப்பு நேரம்ங்கிறது தவிர்க்க முடியாதது எப்பொழுதுமே. எப்படி நம்ம ஊர் அலுவலகத்திலேயோ அப்படிதான் எங்கேயுமே. அங்க தேவலோகத்திலையும் அப்படிதான். ஏன்னா அந்த தேவர்கள்லாம் வேலை வெட்டி இல்லாம இருக்கிறவங்க இல்ல, அவங்கவுங்களும் அவங்கவுங்களுடைய காரியங்களை செய்கிறார்கள். வரும் ஜீவனும் வரும்பொழுது அவனுக்கு தன்னுடைய வேலைகளுக்கு இடையில் வேண்டிய உதவிகளை செய்பவர்கள் அல்லது வரிசைப்படி செய்பவர்கள். வருகின்ற ஜீவர்கள் வந்துகிட்டே இருக்காங்க, ஆயிரக்கணக்கில் லைன்ல நிக்கிறாங்க, வரிசையில நிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தரா வரிசைப்படிதான் பதில் சொல்லுவார்கள், வரிசைப்படிதான் அவர்களுக்கு உரிய சேவைகளை செய்வார்கள். அப்போ அங்க காத்திருக்கும் நேரம் வருகிறது. இங்க நமக்கு காத்திருக்கும் நேரம்ங்கிறது என்ன?
இங்கே நமக்கு ஒரு அலுவலகத்துக்கு போகணுன்னா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காத்திருந்தாலே போதும், தலையை சொரிய ஆரம்பிச்சிடறோம், என்னடாச்சு இவ்வளோ நேரம் பண்ணுறாங்க அப்படின்னு. என்ன அந்த நேரம் தாங்கிறது இல்லை. அப்புறம் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் வெளியில் எட்டி பார்க்குறோம், முன்னாடி பின்னாடி இருக்கிறவர்கிட்ட சொல்லிட்டு, ஏங்க கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இங்கே வரேங்க, நான் போய் ஒரு டீ சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு வெளியில் போய் ஒரு வடை போண்டா எதையா சாப்பிட்டுட்டு வரோம். ஏன் அந்த காத்திருப்பது சிரமமாக இருக்கிறது. அங்கு பசியும் வருகிறது, மயக்கம் வருது, எல்லாம் வருது. இதே போன்றுதான் தேவலோகத்தில் இருக்கும் ஜீவர்களுக்கும், அவர்களுக்கும் ஒரு நாள் போச்சுன்னாக்கா, ஒரு மணி நேரம் போச்சுன்னா அவங்களுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ அவர்களுக்கு ஒரு மணி நேரம்ங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு மாசம், அவர்களுக்கு ஒரு நாள்ங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சுங்களா? அப்ப என்ன பண்றோம், நம்ம வந்து தினசரி ஒரு நேரமாவது சாப்பாடு கொடுறா அப்படிங்கிறதுக்காக தான் நாம இந்த ஆண்டுதோறும் புண்ணிய தானம் செய்கிறோம். சில குல வழக்கத்துல இருக்கு, அது எதுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் கொடுக்குற, ஒரு மணிக்கு ஒரு தடவை ஏதாவது கொஞ்சம் சாப்பிடட்டும், அதனால நீ என்ன பண்ற, மாசம் மாசம் தர்ப்பணம் கொடு அப்படின்னு இந்த பழக்கமும் இருக்கு. யாருக்கு எது இருக்கோ அதை செய்ய வேண்டியது. ஆனால் அதை கொடுக்கறதுனால பிரயோஜனம் இருக்காங்கிறது தான் இப்ப கேள்வி இருக்கிறது. சரி, அடுத்த சந்தேகம் என்னன்னா, இங்க இருந்துகிட்டு அதை செஞ்சா அது எப்படி அங்க போகும்? என்ன நல்லா புரிஞ்சுக்கிங்க, இங்க நம்ம பார்க்கறது வந்து ஸ்தூல உலகம் அல்லது பரு உலகம், தேவலோகம்ங்கிறது அரு உலகம். இப்போ அந்த அரு உலகத்தில் இருப்பவர்களுக்கு அருநிலை சாப்பாடு தான் பயன்படும், இந்த உருநிலை சாப்பாடு பயன்படாது. அச்சோ, அப்படின்னா நான் எள்ளு கொடுக்குறேன், தண்ணீர் கொடுக்குறேன், அப்புறம் அன்னதானம் பண்றேன், எல்லாம் பண்றேனே, அதெல்லாம் வீண் தானா? இல்லை, அது பரு உலகத்துல என்ன செய்யணுமோ செய்து, ஆனா இதை கொடுக்கிறேன் அப்படிங்கிற சிந்தனை இருக்குல்ல உங்ககிட்ட, அந்த நேரத்துல உனக்கு அவர்கள் மேல் அக்கறை இருக்கு இல்லையா, அன்போட நீ செய்யற இல்லையா, அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் இங்க நீ என்ன செய்யறியோ அதற்கு தகுந்த மாதிரிதான் எண்ணமாக அது மாறுகிறது. அந்த எண்ணம் சூக்ஷ்ம நிலைன்னு சொல்றோம். நம்ம இந்த பருநிலையில் என்ன செய்தோம் என்னெல்லாம் செய்தோமோ அதெல்லாம் அருநிலை பலன் அல்லது சூக்ஷ்ம நிலை பலன்களாக மாறுகிறது. மாறி அதுதான் அவர்களுக்கு செல்கிறது. ஏன்னா அதை தான் அவர்கள் சாப்பிட முடியும். எப்படி ஒருவனுக்கு கனவிற்குள் இருப்பவனுக்கு பசி வந்துச்சுன்னா கனவு தோசை தான் சாப்பிடணும். என்ன பக்கத்துல நனவு தோசை நிஜ தோசை இருந்தால் அதை சாப்பிட முடியாது. அதே போல இந்த ஸ்தூல பொருள்களை அவர்கள் பயன்படுத்த முடியாது, சூக்ஷ்மத்தை தான் பயன்படுத்த முடியும். அதனால இங்க நாம அளிக்கக்கூடிய ஸ்தூல பொருள்களை சூக்ஷ்மமா மாற்றுவதற்கு தான் நம் மந்திரங்களை சொல்கிறோம். நம்முடைய எண்ணங்கள், கருத்துக்கள் இந்த செயல்களை எல்லாம் ஒருங்கிணைத்து சூக்ஷ்ம பலனாக மாற்றி அவர்களுக்கு அனுப்புகிறது. அவர்கள் அதை அனுபவித்து அந்த களைப்பை பசியை நீக்கிக் கொள்கிறார்கள்.
அதனால் நாம் செய்வது வீண் போவதில்லை, அவர்களுக்கு பயன்படுகிறது. ரெண்டாவது பதில் ஆச்சுங்களா? நான் மூணாவது கேட்டேனே, அதை சொல்லுங்க, என்ன கேள்வி? அவங்க தான் எங்கேயாவது போய் பிறந்திருப்பாங்களே நேரம், அவங்களுக்கு ஏன் அப்புறம் இங்க இருந்துகிட்டு செஞ்சா வீண் தானே? இதுக்கு தான் முதல்ல பதில் சொல்லியாச்சாப்பா. பிறந்துட்டாங்களா வரிசையில நிக்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. அவங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்க பருநிலைக்கு போயிட்டாங்க, நம்ம செய்யறதா அவங்களுக்கு போய் சேராது, உண்மைதான். பிறந்திருக்கலன்னா அருநிலையில் இருக்கிறவங்களுக்கு அருநிலை உணவு பயன்படும். அப்ப நம்ம அனுப்புற இந்த புண்ணியம்ங்கிறது அருநிலை உணவு அவங்களுக்கு பயன்படும். சரி, அவங்க ஒருவேளை பிறந்திருக்கலன்னா நான் அனுப்புறது வந்து அவங்களுக்கு பயனை தருது. ஒருவேளை பிறந்திருந்தாங்கன்னா நான் அனுப்புறது வீண் தானே. சரி, நீ இதை நினைக்கிறல்ல, ஒருவேளை அவங்க பிறவி எடுக்காம இருந்திருந்தாங்கன்னா அவங்க நிலைமை என்னாச்சு, நீ அதை யோசிச்சியா? ம்? ஒருவேளை உன் வீடு எரியலன்னா என்ன பண்றதுன்னு நினைச்சுக்கிட்டு தீயணைப்பு படைன்னு ஒன்று இல்லாம இருக்கிறது நல்லதா, எரிஞ்சா என்ன பண்றதுன்னு நினைச்சுக்கிட்டு தீயணைப்பு படை வச்சிருக்கிறது நல்லதா? நீ சொல்லுப்பா அறிவு. அப்போ உனக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு சட்டமா? சரி, போயிட்டு போகுது. இது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இன்னொரு பதிலும் இருக்கிறது. என்ன அப்படின்னா, இது முன்னோர்கள்னா உங்க அம்மா அப்பாவை மட்டுமே நினைக்காதப்பா. இதே போல அவங்களுக்கு அம்மா அப்பா, அவங்களுக்கு அம்மா அப்பா, அவங்களுக்கு அம்மா அப்பா, இதற்கு முன்னால் உனக்கு இருந்த பதினாறு தலைமுறையினருக்கு இந்த புண்ணியங்கள் பகிர்ந்து போகிறது. அப்படின்னா என்னன்னா, இந்த பதினாறு தலைமுறைகள்ல உனக்கு பெற்றோர், அவங்களுக்கு பெற்றோர், அவங்களுக்கு பெற்றோருங்கிற கணக்குல இருந்தாங்களே, அவங்கெல்லாம் வேறு வேறு பிறவிகளை எடுத்துட்டு திரும்ப வந்து ஏதோ ஒரு காரணத்துக்கு வரிசையில் நின்றுட்டு இருப்பாங்க. அதுல எத்தனையோ பேர் வரிசையில நின்றுட்டு தான் இருப்பாங்க. பதினாறு பேருமே இல்லாமல்லாம் அந்த வரிசை இருக்காது. யாராவது ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் அங்க வரிசையில நிற்பாங்க. அவர்களுக்கு இது பயன்படும். அப்போ நீ செய்வது கட்டாயமா வீண் போகாது. அதனாலதான் அந்த பதினாறு தலைமுறையினுடைய பேரை கேட்பாங்க புண்ணியதானம் பண்ணும்போது. உனக்கு தெரியலன்னாலும் அங்க அதையும் பூர்த்தி செய்வதற்கு ஒரு மந்திரம் இருக்கிறது. இவருடைய பெற்றோரான இவர், இவருக்கு முன்னால் இருந்த இப்படிப்பட்ட பதினாறு தலைமுறைகள் யாரோ அவர்களுக்கெல்லாம் இந்த புண்ணியங்கள் போய் சேரட்டும் அப்படின்னு தான் சங்கல்பம் பண்ணி அந்த மந்திரம் வந்து அந்த புண்ணியத்தை உற்பத்தி செய்கிறது. அப்படின்னா என்னாகும், அது அவர்களுக்குத்தான் போய் சேரும். அதனால் கட்டாயமாக பதினாறு தலைமுறையில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. அதனால அதெல்லாம் ஒன்றும் வீணாக போகாது. அதெல்லாம் செய்யறது நல்லது தான். எப்படி அந்த வரிசையில் நிற்பவன் களைத்து போனவனுக்கு ஏதாவது கிடைத்தால் ஒரு சந்தோஷம் வருகிறதோ, அப்படி அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். அவர்கள் சந்தோஷப்பட்டால் நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னா, அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். அவர்களுடைய ஆசிகள் நமக்கு நல்ல வழிகளை ஏற்படுத்தும், வாழ்க்கையை சுகமாக்கும். அவர்கள் ஒருவேளை துயரத்தில் இருந்தார்கள்னா அந்த துயரம் நம் வாழ்க்கையையும் துயரமாக்கும். அதனால கூட்டி கழிச்சு பார்த்தா இந்த பித்ருக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வது நல்லதுதான். இன்னும் இன்னும் நம்ம நல்ல சாப்பாடு போட்டால் ஒருவன் எப்படி இன்னும் இன்னும் திருப்தி ஆகிறானோ, அதே போலதான் பித்ரு கர்மங்களையும் நம்ம எந்த அளவுக்கு மனசு ஈடுபட்டு விரும்பி அதை நல்ல விதமாக செய்கிறோமோ அந்த அளவிற்கு அவர்களும் இன்னும் நல்ல சுகத்தை அனுபவிக்கிறார்கள். அதனுடைய அருள் நமக்கு இன்னும் இன்னும் நல்ல வாழ்க்கையை, சுகமான வாழ்க்கையை கொடுக்கிறது.
வாழ்க பாரதி, வாழ்க பாரதம்.